சின்னாளப்பட்டி காமாட்சி காலனியில் டெங்கு மலேரியா பரவும் அபாயம். பொது கழிப்பறை செப்டிக் டேங்கில் இருந்து கழிவுநீர் திறந்து வெளியே செல்வதால் துர்நாற்றம் வீசுவதாக புகார். புதன்கிழமை மாலை 4 மணி அளவில் கிடைக்கப்பட்ட தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி 1வது வார்டில் உள்ள காமாட்சி காலனி. இக்காலனியில் அருந்ததியர் சமுதாயத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக பொது கழிப்பறை உள்ளது. இக்கழிப்பறைகளில் சுகாதார சீர்கேடுகள் அதிகம் உள்ளதாக அப்பகுதி மக்கள் புகார் செய்கின்றனர். குறிப்பாக வேலி போட்டு அடைத்து வைத்திருக்கும் செப்டிக் டேங்க் மூடி இல்லாமல் துர்நாற்றம் வீசுவதாக, செப்டிக் டேங்க் கழிவுநீர் திறந்து வெளியில் செல்வதால் பொது சுகாதாரம் பாதிக்கப்படுவதாக அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கூறுகின்றனர். இது தவிர கழிப்பறை எதிரே உள்ள சின்டெக்ஸ் தொட்டியில் இருந்தே தண்ணீர் வீணாகி வருவதாகவும், பொதுமக்கள் குடத்தை வைத்து தண்ணீர் பிடிக்கும் இடம் கழிவுகள் நிறைந்த இடமாக இருப்பதால் தொற்றுநோய் பரவி வருவதாகவும் அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். இது குறித்து சிக்கனம்பட்டி காமாட்சி காலனியைச் சேர்ந்த பொதுமக்கள் தெரிவிக்கையில்,
சார், சிக்கலம்பட்டியிலிருந்து முருகன் பேசுகிறேங்க சார். இந்த மாதிரி பாத்ரூம் சரியில்லைங்க சார், பூரா உடஞ்சி கிடக்கு. இந்த மாதிரி பாத்ரூம் செப்டி டேங்கெல்லாம் உடஞ்சி கிடக்குது. தண்ணி திறந்த வெளியில் வெளியே போகுது. பெண்கள் அவதிப்படுறாங்க. பெண்கள் அவதிப்படுறதுனால மக்கள் எல்லாம் ரொம்ப அவதிப்படுறாங்க. இந்த மாதிரி சுமல் வெளியே வருது, பேட் ஸ்மெல்லாக வருது. பிள்ளைகளுக்கெல்லாம் நோய் வருது. அதை நீங்கள் தான் கேட்டு கொடுக்கணும் சார்.
என் பேர் பன்னீர்செல்வம். நான் சிக்கனம்பட்டி பகுதியில் வசிக்கிறேன். நாங்கள் தாழ்த்தப்பட்ட ஜாதி. பஞ்சாயத்து போர்டில் நாங்கள் நிறைய முறை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். மேஸ்திரி அம்மா வந்து குப்பல்றாங்களா இல்லையான்னு பார்க்கறதில்ல. பாத்ரூம் யூஸ் பண்ணுறதெல்லாம் திறந்த வழி பாத்ரூமில் தான் பெண்கள் எல்லாருமே போகிறாங்க நைட் டயத்தில். இதனால டெங்கு மலேரியா எல்லாமே பரவுது. இதனால நாங்கள் தான் அவதிப்படுறோம்.
தாயம்மாள், சிக்கனம்பட்டி காமாட்சி காலனி நான் வசிக்கிறேன். ஒன்றும் சரி, இங்கே சிக்கனம்பட்டியில் ஒரு இதுவுமே சரியாத இதே கிடையாது. பாத்ரூம் வாடையும் என்னால் தாங்க முடியல. கரெக்டானது ஒரு இது இடமடையே கிடையாது. இது வந்து பாத்ரூமே உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டி தரணும். கட்டி தந்தா தான் ஆளுகளுக்கு சரியா இருக்கும். இல்லைன்னா வெளியே தான் போக வேண்டியதாக இருக்கும். கொரோனா மாதிரி வந்துடும். இல்லைன்னா நோய் நொடி வந்துடும் எங்களுக்கு. வந்தனால நீங்கள் அதை ரெடி பண்ணி கொடுங்க. தண்ணி குடிக்கிறது பெரியவங்க கீழே விழுந்துடுறாங்க. சில ஆளுகள் போகிற பெரியவங்க நல்லவங்க, சின்ன பிள்ளைங்க இருக்காங்க, பெரியவங்களும் இருக்காங்க. அதனால தள்ளி கீழே விழுந்துடுறாங்க. அதை சின்டெக்ஸ்ல கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க. உடஞ்ச மாதிரி இருக்கு.